வணக்கம். உங்களோட வாழ்க்கையில விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணி காலம் முழுக்க கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு வருத்தப்படுறவங்க நீங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிருந்தாங்க. அது என்னன்னா, அக்கா நான் வந்து என்னுடைய கணவருக்கும் எனக்கும் அரேஞ்ச் மேரேஜ் தான். என்னுடைய கணவர் நல்லா கலரா அழகா இருப்பாங்க. ஆனா நான் வந்து குண்டா கருப்பா இருப்பேன். ஆனா கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப எதுவுமே சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ணின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட சரியா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. வாங்க ஏதாவது பேசலாங்க அப்படின்னு கூப்பிட்டா கூட உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. உன் மூஞ்ச பார்த்தாவே எனக்கு எரிச்சலா இருக்குன்னு சொல்றாரு. சொந்தக்காரங்க முன்னாடி என்னை காரி துப்புறாரு. குரங்கு மாதிரி எப்ப பார்த்தாலும் முன்னாடி வந்து நிக்காதன்னு சொல்றாரு. எனக்கு இதெல்லாம் கேக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கக்கா. கருப்பா இருக்கிறது என்னுடைய தப்பா, இல்ல நான் வந்து என்னுடைய கணவர் எதுக்காக என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னே தெரியல. பிடிக்கலன்னா அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னை இந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. ஏன்னு கேட்டா உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் குடிச்சிட்டு வரேன்னு சொல்றாரு. இதெல்லாம் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கக்கா. என்னால அவரை விட்டு போகவும் முடியல, அவர் கூட வாழவும் முடியல. இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் என்ன பண்றதுனே எனக்கு தெரியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணிருக்கிறாங்க. அதை டைப் பண்றப்பவே வந்து எனக்கு கையெல்லாம் நடுக்குதுங்கக்கா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் இதை யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னு தெரியாம தான் உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து அனுப்புறேன்னு சொல்லி ஒரு கமெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேங்க, அந்த பொண்ணு கருப்பா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. நிறம் அப்படிங்கிறது அழகை என்னைக்குமே தீர்மானிக்காதுங்க. உங்களுடைய குணமும் உங்களுடைய நடத்தையும் தான் உங்களுடைய அழகை தீர்மானிக்கும் அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இது வந்து அந்த பொண்ணுக்கு மட்டும் நான் சொல்ல கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ ஆண்களும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து புடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்துரும். கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள எனக்கு பிடிக்கல, என் வீட்டுல சொன்னாங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா நீங்க வந்து ஆரம்பத்திலேயே எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி உங்க வீட்டுல சொல்லி ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாழ்க்கை துணை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து சரியா அமைஞ்சிட்டா அவங்களுடைய வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும். அப்படி அமையலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நரகத்துல வாழ்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்க. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா முன்னாடியே சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க.
இல்ல ரெண்டு பேருக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பிரிஞ்சிடுறது நல்லதுதான். என்னடா நான் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அந்த பொண்ணு வந்து உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பும் பாசமும் இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பும் பாசத்துக்கும் ஈடா நீ எவ்வளவு பெரிய பேரழகிய கல்யாணம் பண்ணிட்டு வந்து வச்சினாலும் அந்த அன்பு உங்களுக்கு கிடைக்காது. உங்களை கையெடுத்து கும்பிடுறேங்க, மறுபடி மறுபடி சொல்றேன், அந்த பொண்ணோடைய அன்பை புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இந்த பொண்ணு வந்து எனக்கு ஒன்னு, நீ வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து என்ன பிடிக்கலன்னு சொல்ற, அதனால உன்னை விட்டு நான் பிரிஞ்சிடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருந்தா கூட அந்த பொண்ணு வந்து நான் ஓகே நீங்க பிரிஞ்சிருங்க அப்படிங்கிற ஒரு டெசிஷன் வந்து நான் சொல்லுவேன். ஆனா அந்த பொண்ணு உங்க மேல உயிரையே வச்சிருக்கு, உங்களை புடிச்சு கல்யாணம் பண்ணிருக்கு. இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த அழகு இந்த தோலெல்லாம் சுருங்கி போயிடுங்க. ஆனா மனசுல இருக்கு பாத்தீங்களா அந்த உண்மையான அன்பும் காதலும், அதுதான் என்னைக்குமே நிரந்தரமா இருக்கும். அதனால உங்ககிட்ட நான் சொல்றேங்க, கெஞ்சி கேக்குறேன், அந்த பொண்ணோடைய பாசத்தை அன்பை புரிஞ்சுக்கோங்க. அழகு அப்படிங்கிறது நிறத்துல கிடையாது, அழகு முகத்துல கிடையாது, உருவத்துல கிடையாது, அவங்களுடைய மனசுலதான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இன்னும் நான் சொல்ல போனா அந்த பொண்ணுடைய கணவன் இருக்காரு பாத்தீங்களா, நீங்க வந்து அந்த பொண்ணு சொல்றாங்க என் கணவர் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க, கலரா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் எவ்வளவு வேணாலும் கலரா இருந்துட்டு போட்டோம், ஆனா மனசளவுல அந்த ஆண் மிகப்பெரிய ஊனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், மிகப்பெரிய மாற்றுத்திறனாளி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய தேவதை உங்க கூடவே இருக்கிறப்போ நீ குடிச்சிட்டு உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றேன்னா உன்னை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. இது வந்து நிறைய ஆண்களுக்கும் நான் சொல்லுவேன். நிறைய பெண்கள் வந்து நீ எனக்கு அழகாவே இல்லை, நான் நல்லா கலரா ஸ்டைலா இருக்கேன், அதே மாதிரி என்னுடைய கணவர் படிக்கல, அழகா இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்களுக்கும் சொல்றேன். படிப்பு, அழகு இது எல்லாமே ஒரு மனுஷனுடைய அந்த குணத்தை அந்த இதை வந்து தீர்மானிக்காதுங்க, அந்த அழகை வந்து தீர்மானிக்காது. அந்த மனுஷனுடைய நடத்தை, அவங்களுடைய உண்மையான பாசம், காதல், இதுதான் அவங்களுடைய அழகை தீர்மானிக்கும். இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு போனுச்சுன்னா நீங்க வந்து படுக்கையில இருக்கும்போது உங்களை பாத்துக்கிறதுக்கு அந்த பொண்ணு வருவா பாத்தீங்களா, உங்களுடைய மனைவி. அப்பதான் இப்படிப்பட்ட ஒரு தேவதைய, இப்படிப்பட்ட நம்ம மேல உண்மையான அன்பு வச்சிருக்க ஒரு பொண்ணை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு நீங்க அன்னைக்கு ஃபீல் பண்ணுவீங்க. அன்னைக்கு ஃபீல் பண்ணி ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கைய இன்னையில இருந்து புரிஞ்சுக்க ஆரம்பிங்க. எந்த கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, நாம விரும்புறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட நம்ம சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறத விட நம்மள விரும்புறவங்களை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைங்க, அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினைங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா மாறும். இன்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பா போக போக உங்களுக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப புடிச்சு போன வாழ்க்கையா மாறிடும். உங்களுக்காக ஒரு தேவதை, ஒரு ஆண் அழகன் வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுங்க. அது உங்களுக்கு இப்ப தெரியாது. நம்ம நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்லது சொல்றவங்க எப்பயுமே அழுக அழுக சொல்லுவாங்களாம், கெட்டது சொல்றவங்க சிரிக்க சிரிக்க சொல்லுவாங்களாம். அதனால உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே அப்படிங்கறதுக்காக நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வராதீங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்படி பிடிக்கலையா உங்க வீட்டுல சொல்லுங்க, எனக்கு இவங்களை பிடிக்கல, நான் வேற யாரையாவது வெயிட் பண்ணியாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுங்க. அப்படி வந்து நீங்க கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் அவங்கள உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களுடைய அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னமும் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கல அப்படின்னா நீங்க அந்த இடத்துல பிரிஞ்சிடுறது நல்லது. ஆனா ஒருத்தர் உங்க மேல உண்மையான பாசம் வச்சிருக்கும் போது அவங்கள விட்டுட்டு நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அதே மாதிரியான அன்பையும் பாசத்தையும் நீங்க எங்க போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், அந்த பொண்ணுடைய பாசத்தை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஆணா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி பிடிக்காத நடந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த மனைவி அந்த கணவனினுடைய பாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்ல உங்களுடைய வீட்டுல உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா மறக்காம அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.